யாழ் மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் தொடர்பாக கொழும்பிலிருந்து வந்த விசேட நிபுணர் குழு இன்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலை உட்பட பல்வேறு பகுதிகளில் ஆய்வு நடவடிக்கையில் ஈடுபட்டது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு விதமான காய்ச்சல் காரணமாக காரணமாக இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று பெற்றுள்ளனர். தற்போது முப்பத்தி ரெண்டு பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் அனைவரும் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய பிரிவு பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள். இந்த காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு பேர் இறந்திருக்கின்றார்கள். இவர்களிலே ஆறு இறப்புகள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்தும் ஒரு இறப்பு முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நோயாளர்களிடம் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகள் கொழும்பில் உள்ள கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. எங்களுக்கு இரண்டு பேருடைய முடிவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் மூலம் இந்த இருவருக்கும் லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலிக்காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே தற்பொழுது நாங்கள் இந்த எலிக்காய்ச்சல், மேற்படி காய்ச்சலை எலிக்காய்ச்சலாக கருதி எங்களுடைய சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இக்காய்ச்சல் தற்போது பரவி வருகின்ற பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி பிரதேச வைத்தியசாலை, பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே நாங்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் பொதுமக்களை உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது சம்பந்தமாக எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றார்கள். அதே போல பிரதேச செயலாளர்களின் உதவியோடு அவர்களது கிராம மட்ட உத்தியோகத்தர்களின் மூலமாக கிராமத்திலே மக்களுக்கு இது சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய ஆபத்து இலக்கினர்களாக விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த எலிக்காய்ச்சலுக்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கின்றோம். விவசாய திணைக்களத்தின் உதவியோடு அவர்களது பிரதேச மட்ட உத்தியோகத்தர்களின் உதவியோடு கிராம மட்டத்திலே அந்த தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அவர்கள் மூலம் அந்த கிராம மட்ட கமக்கார அமைப்புகள், விவசாய அமைப்புகள் மூலம் அந்த தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த நோய் பரம்பலை ஆய்வு செய்து எங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்றது. அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு தற்போது சென்று அங்கே ஆய்வுகளை முடித்திருக்கின்றார்கள். தற்போது அவர்கள் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று அங்கே ஆய்வுகளை மேற்கொண்ட பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலும் களத்திலும் ஆய்வுகளை மேற்கொண்டு இவ இந்த நோயை எவ்வாறு பரம்பலை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது சம்பந்தமான ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். மேலும் ஒரு குழுவினர் நாளை கொழும்பு தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். மேலும் இந்த நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கு அல்லது தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய மருந்து தொகுதி ஒன்று இன்றைக்கு எங்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவினாலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அது எங்களுக்கு நாளை காலையிலே கிடைக்கும். நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள அந்த குறிப்பிட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் அந்த பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலைகளுக்கும் ஏற்கனவே அனுப்பி வைத்துள்ளோம். நாளைய தினம் கிடைக்கின்ற மருந்துகளை நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும்.
இதுவரை எத்தனை மாதிரிகள் வந்து கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது?
பத்து மாதிரிகள் கிட்ட அனுப்பப்பட்டுள்ளது. எம்ஆர்ஐக்கு, மருத்துவ ஆராய்ச்சி கழகத்துக்கு நாங்கள் ஒரு மாதிரி கண்டிக்கு அனுப்பியிருக்கின்றோம். அதாவது வைரஸ் சம்பந்தமான, அதாவது ஹென்டா வைரஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு வைரஸாக இருக்கலாமா என்று உறுதிப்படுத்துவதற்காக ஒரு அந்த ஒரு மாதிரி கண்டிக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
இறந்தவர்கள் ஏழு பேரும் இந்த எலிக்காய்ச்சல் தொற்றுக்கு உள்ளாகி இறந்திருக்கிறார்கள் அல்லது?
எங்களுக்கு வந்த அறிக்கைகளின்படி நாலு ரிப்போர்ட்ஸ் அறிக்கைகள் வந்தன. அதில் இரண்டு உறுதிப்படுத்தப்பட்டு பாசிட்டிவ் என்று வந்திருக்கின்றது, இரண்டு நெகட்டிவ் என்று வந்திருக்கின்றது.
இப்போ ஏனைய மூன்று அறிக்கைகளும் எனக்கு கிடைக்கப்பெறவில்லை. மற்ற சார் வந்து இந்த இந்த நோய் தாக்கத்துக்கு எந்த வயது பிரிவினர் கூடுதலாக உள்ளாகிறார்? ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு ரெண்டு மூன்று பேருக்கு வந்திருக்கின்றதா?
கூடுதலாக நாங்கள் அவதானிப்பது முதலாவது ஆண்கள் மத்தியிலே, பெண்களை விட ஆண்கள் மத்தியிலே தான் கூடுதலாக நோயாளர்கள் இனம் காணப்படுகின்றார்கள் ஒன்று. இரண்டாவது, பெரும்பாலும் இளம் வயதினர் தான் பெரும்பாலும் கூடுதலாக பாதிக்கப்படுகின்றனர். ஏனென்றால் அதாவது வெளியிலே கூடுதலாக உதாரணத்துக்கு தொழிலுக்கு செல்பவர்கள், இந்த வெள்ள நீரோடு தொடர்பிலே இருப்பவர்கள் என்று கூடுதலாக இளம் பிராயத்தினர் தான் கூடுதலாக பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த ஏற்பட்ட இறப்புகளிலும் ஏழு இறப்புகளிலே இரண்டு பேர் மட்டும்தான் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஏனைய ஐந்து பேரும் கிட்டத்தட்ட இருபது தொடங்கி நாற்பது ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். பெரும்பாலும் இளம் வயதினர்கள் தான் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
மற்ற சார் இந்த யாழ்ப்பாணத்து போதனா வைத்தியசாலையிலையும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் தற்பொழுது மொத்தமாக எத்தனை பேர் சிகிச்சை விட்டு வருகின்றன?
தற்போது இன்றைக்கு காலையில் முப்பத்தி ரெண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இரண்டையும் சேர்த்து.
மற்ற இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர்
இல்லை, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக நாங்கள் அப்படி எங்களுக்கு அறிக்கையிடப்படவில்லை.
அப்படி தொற்று வர சந்தர்ப்பம் இல்லை என்ன?
இல்லை, உண்மையில் இது ஒரு லெப்ட் எலிக்காய்ச்சல் என்பது ஒரு மனிதனிலிருந்து நேரடியாக இன்னொரு மனிதனுக்கு நேரடியாக தொற்று ஏற்படாது. அப்போ ஒரு குடும்பத்திலேயே இரண்டு மூன்று பேருக்கு ஏற்பட்டதாக இதுவரைக்கும் எங்களுக்கு அறிக்கையிடப்படவில்லை.
அந்த கிருமி பட்டா எங்களோட உடம்புக்கு வந்தால் தான் அது தாக்கம்.
எலிக்காய்ச்சல் என்பது லெப்டோஸ்பைரோசிஸ் என்பது ஒரு வகையான பாக்டீரியா, லெப்டோன்னு சொல்கிற பாக்டீரியாவிலிருந்து அந்த பாக்டீரியா வந்து பொதுவாக எலி, ஆடு, மாடு, பன்றி போன்ற மிருகங்களின் சிறுநீரோடு தான் வெளியேற்றப்படும். பொதுவாக அந்த வயல் நிலங்கள், சதுப்பு நிலங்களில் தான் இந்த எலி, இந்த மிருகங்களின் இந்த சிறுநீர் குறிப்பாக எச்சங்களோட வெளியேற்றப்பட்டு அந்த வயலில், சதுப்பு நிலங்களில் அல்ல வெள்ள நீரில் மக்கள் அது தொடுகை ஏற்படும் போது, குறிப்பாக அவருடைய காலில் ஏதாவது புண் காயங்கள் இருந்தால் அதன் மூலம்தான் அது உடம்பில் அந்த கிருமி தொற்றிக்கொள்ளும். அதன் மூலமாகத்தான் அது ஏற்படுறது. பொதுவாக நேரடியாக ஒரு மனிதனிலிருந்து இன்னொரு மனிதனுக்கு அது ஏற்படாது, தொற்று கொள்ளாது.
இப்போ இதுவரை சிகிச்சை பெற்று வராக்கள்ல எந்த துறையினர், அஹ், விவசாயமோ இல்லை மீன்பிடி, எந்த துறையினர் அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்?
நாங்கள் அவதானித்தவர்கள் கூட விவசாயம், மீன்பிடி ஒரு குறைவு, ஒன்று ரெண்டு பேர் எங்களுக்கு அப்படி மீன்பிடிக்கிலிருந்து ஒன்று ரெண்டு பேர் தான் எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. பெரும்பாலும் விவசாயம் செய்வோம்.
கிளம்ப.
How many patients that you have seen up to now?
Uh, three,
Three. So,
I
I C U one and A and E one and first ward.
Our ward ten patient, uh,
I C U one, uh, how is the condition?
Uh, they have not yet confirmed. They have sent the sample.
Sample. The other one, both ten?
oh, we are waiting report. Waiting report. He never moved outside the home. He had bilateral osteoarthritis.
The first time now he is here.
<laughs> Difficulty in walking. He take water from the, no exposed to any cracks or anything. But he had a liver disease and kidney involvement. W B C very high, C R P very high. Platelets, normally in leptospirosis, platelets never drop below eighty thousand or ninety thousand. He, this man, now forty thousand. Sharp drop. Then the report.
So
Yeah, normally like that.
he's having more comorbidities as well.
Yes. Now,
The other of
So உங்களோட இதன்படி இந்தியாவில் வந்து லெப்டோஸ்பைரோசிஸ் ஒரு எபிடமிக் இருக்கு.
Yes.
Epidemic.
Simultaneously, a lot of patients come with the same symptoms and everything. More likely the symptoms, pulmonary hemorrhage, liver involvement, kidney involvement, everything they are more favor leptospirosis.
Death case.
Unfortunately, two twenty p m yesterday, the patient
Patient died. But anyhow, uh, already the treatment had been started.
started.
Oh, everyone treatment is easy just like I V.
So now five patient died, three,
Six patients, six patients died.
Six patients.
one is at the Coimbatore.
Oh,
Uh, including the Coimbatore patient, seven, almost
seven, sir.
Seven.
Here six.
Here six patients, six death.
six patients died.
These are the six death.
Oh.
So twenty-eight year old uh, female, twenty year male, forty-seven male, thirty-three year old female, forty-two year male, six year male.
First one, uh, unlikely dengue, uh, sorry, lepto.
All six death at uh, Jaffna Hospital.
Because that patient, the female patient came from Mullaitivu, transferred from Mullaitivu.
Ah,
First case.
He had a background of
அது heart disease.
Yes, A S D,
A S D, yes,
முதலாவது
A S D.
S D.
and uh,
A S D முதலாவது இருபத்தெட்டு வயது.
And then
She suspected.
C R P normal.
Yeah.
Mm-hmm.
W B C also not so high. Some viral pneumonia,
And she's not confirmed also, no? She's not confirmed also.
not confirmed. Is sample sent now. First patient, either influenza or
and the one who was diagnosed as viral pneumonia.
yeah. First.
The second one, twenty-eight year old boy suspected for what? Severe A R D S with pulmonary hemorrhage and bleeding.
இதுவும்
One forty-two year old male pneumonia with இது
Lepto.
இது மூன்றும்
Anandakumar confirm.
this one.
இது earlier one, sir. Earlier admission.
He also died.
Died.
Oh Okay sir.
ஓகேயா? அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காலகட்டத்தில் யாழ் மாவட்டத்திலே மழைக்கு பின்னாக பல நோயாளிகள் காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கூடுதலான நோயாளிகள் வடமராட்சி பகுதியில் கோயம்புத்தூர் பேஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து சில நோயாளிகள் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு நோயாளியுடைய இரத்த பரிசோதனை பிறகு எலிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. மற்றவர்களின் சாம்பிள்கள் அனுப்பப்பட்டு அவைகளுடைய இரத்த பரிசோதனை முடிவுகள் இன்னும் கிடைக்கவில்லை. இப்பொழுது மினிஸ்ட்ரி லெவல்லையும் health மினிஸ்ட்ரி லெவல்லையும் லோக்கல் லெவல்லையும் ஹாஸ்பிட்டல் லெவல்லையும் இது சம்பந்தமான தகவல் திரட்டல்கள் மற்றது ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் நாங்கள் இதுக்குரிய காரணத்தை தெளிவாக கூற முடியும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
சரி, அந்த இன்றைக்கு வந்தாக்கள் இங்கேருந்து வந்து
அவையில் தேவையில்லை, எபிடிமியாலஜி யூனிட் அது.
ஆ ஆ ஆ.